ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இப்போது மாயா அண்ட் பூர்ணிமாவுடைய டீகோடிங் தான் நைட்டு ரொம்ப நாளாக காட்டாமல் இருந்தாங்க. பட் நேற்று லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டிஸ்கஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் தூரம் போச்சு. அதில் அவங்களுடைய டாப் 5 ப்ரெடிக்ஷன், அது மட்டும் இல்லாமல் யார் டாப் 5க்குள்ளே மேக்ஸிமம் வந்து உள்ளே போவா, யார் எலிமினேஷன் சான்சஸ் வந்து இருக்குது, ஸோ என்னென்ன வந்து பண்ணுவாங்க, பெட்டி யார் எடுக்க போகிறா அப்படின்ற ஏகப்பட்ட டிஸ்கஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போச்சு. அடுத்து வந்து டைட்டில் வின்னர் யார் ஆக போகிறாங்க அப்படின்ற டிஸ்கஷன்ஸும் போச்சு. ஸோ அதை பற்றின ஒரு முழு தொகுப்பு தான். ஸோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. ஓகே, ஸோ மாயா பூர்ணிமா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேம் பிளே அப்படிங்கிறது வந்து எல்லாமே சூப்பராக ஒரு பிளான்டு அப்படிங்கிற மாதிரி எப்பயுமே இருக்கும். அதாவது காலையில் அவங்க விளாட்ற கேமை நைட் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, திருப்பி அடுத்த நாள் காலையில் விளாடுவாங்க. ஸோ அந்த மாதிரி க்ளீன் அண்ட் பிளான்டாக தான் இருக்கும். அது எப்படி இருக்காதுங்கிறது மேட்ரு கிடையாது. பட் டெய்லி இது நடக்கும். பட் இந்த ஒரு ஒரு வாரமாகவே நிறையா வந்து இல்லை, அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அவங்க பேசுகிறது எதுவுமே வந்து காண்பிக்கப்படலை. ஆனால் நேற்று வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ ரிஸ்க்காக பார்க்கக்கூடிய ஆட்கள், அதாவது பூர்ணிமா தான் பணப்பெட்டி எடுக்கணும் அப்படின்றதை மறைமுகமாக நம்ம மாயா வந்து சொல்கிறாங்க. ஸோ யார் யார் டேஞ்சரில் இருக்காங்கன்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா பூர்ணிமா, மணி, விசித்ரா, தினேஷ், விஜய் வர்மா, இந்த 5 பேரில் யாராவது ஒரு 2-3 பேர் வந்து இந்த வாரம் வந்து கிளம்பிடுவாங்க. ஸோ நீங்களும் டேஞ்சரில் தான் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. நானும் வந்து வெளியே போயிடுவேன் எனக்கு தோணுது. சரி, அதை சைட்டாக சொல்லிவிட்டு 5 பேர் டேஞ்சரில் மாயாவுடைய பேர் சொல்லலை, சரியா? இந்த மாதிரி இருக்காங்க. பட் விஜயவர்மாவும் மாயாவை எப்படி ரெண்டையும் நீ சுவிட்ச் பண்ணிக்கோ, ஸோ 2 பேரில் யாராவதுன்றாங்க. பூர்ணிமா சொல்கிறாங்க நீங்கள் போகிறதுக்கு சான்ஸே இல்லைங்க, நீங்கள் தான் ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர் அப்படின்னோடனே, ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயரா? என்ன ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர் சொல்லு, நான் என்ன பண்ணிட்டேன்? இப்போது கிளாப்ஸ் எனக்கு விழுந்துச்சா அப்படின்னோடனே, விழுந்துச்சு, உங்களுக்கு சண்டேயான கிளாப்ஸ் இருக்குது, நீங்கள் பார்க்கலையானோடனே எனக்கு எங்கே தெரியலையே அப்படின்றாங்க. என்னைக்காவது ஒரு நாள் விழுந்தா எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய மைண்ட் வைஸ் அப்படி தான். ஏன்னா போன வாரம் சண்டே எபிசோடில் இருந்துச்சு, அதுக்கு முந்தின வாரம் சண்டே எபிசோடில் இருந்துச்சு. அதுதான் வந்து பூர்ணிமா சொல்கிறாங்க. சரிங்க, அதை வச்சு எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு பார்த்தா அர்ச்சனாவை கமல் சார் எப்படியும் புகழ்றாரு. எங்கே புகழ்ந்தாரு? ஒரு வட்டம் தான் புகழ்ந்தாரு, எல்லாம் புகழ்ந்தார் அப்படின்றாங்க. அப்புறம் கைத்தட்டல் ரொம்ப மாசாக இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வின்னர் அவங்க தான், அவங்கள நான் டச்சே பண்ண முடியாது, அந்த லெவலுக்கு அவங்க போயிட்டாங்க. ஸோ அதனால தான் நான் யோசிக்கிறேன், இங்கே இருந்தது ஒன்று தான், இல்லை துபாய்க்கே போயிடலாமா, இல்லை இங்கே பிள்ளைய குட்டியை படிக்க வைக்கலாமா அப்படின்ற மாதிரி அர்ச்சனா பார்த்து பயந்துட்டாங்க. ஏன்னா அர்ச்சனாவுக்கு நல்ல ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிறது க்ளீனாக தெரியுது. பட் அவங்க ஒரு 4 வாரமாக கேம் இல்லைங்க, ஒரு ஆஃப் ஆகிடுச்சு அர்ச்சனாவுக்கு. அந்த ஒன்று தான் எனக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. ஒரு டைட்டில் வின்னர் அப்படிங்கிறவன் வந்து கடைசி வரைக்கும் ஒரு ப்ரெஷரை ஃபீல் பண்ணி அந்த மாதிரி வந்து விளையாடணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அப்படி தான் எல்லா சீசன்லையும் இருந்திருக்காங்க, 5வது சீசன் தவிர. இந்த சீசன்லேயே அந்த மாதிரி இல்லை, எல்லாரும் கூடயும் வந்து மெர்ஜ் பண்ணி ஸோ டைட்டில் வின்னருக்கு அவ்வளோ ஒரு ஹேட்டோ இல்லை வந்து இவன் வின் பண்ணால் ஐயோ பொறாமப்படுறது இல்லை வன்மத்தை கக்கிறது அந்த மாதிரி யாருமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ வந்து டிசைன் ஆயிருச்சு. ஸோ அர்ச்சனா வெரி லக்கி அப்படிங்கிறது தான். ஸோ அதை தாண்டி இவங்க சொல்கிறது என்னென்னா, எப்படி டைட்டில் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லி கேட்குறதுக்கு அவங்க சப்போர்ட் கைதட்டலாம் இருக்குன்னொடனே அப்போ தான் பூர்ணிமா ஒரு நான் ரகசியத்தை உடைக்கிறாங்க. ஏங்க நீங்கள் தாங்க ஸ்ட்ராங் பிளேயர், அவங்க பிளேயரே இல்லைங்க. அவங்க எங்கே வந்து அடி வாங்கி அடி வாங்கி நிற்கணும். இப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க, விசித்ராவுடைய கோட்டை பார்த்தீங்களா, நல்லா கட்டி ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் என்னுடைய கோட்டையை பாருங்கள் பூர்ணிமா, அது உடச்சி உடச்சிருந்தாலும் நான் திருப்பி திருப்பி ஏஞ்சி வந்து கடைசி வரைக்கும் நான் நிற்கிறேன்ல, கொஞ்சம் உடச்சிருந்தாலும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அது வந்து டஃப் பிளேயர் அப்படிம்பாங்க. ஏன்னா அர்ச்சனாவை யாருமே டஃப் பிளேயர் சொல்ல மாட்றாங்க, யாருமே பயங்கரமான பிளேயர்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அது உண்மை தானே, வந்தவங்க யாருமே அந்த மாதிரி சொல்லலையே, ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் சொல்லி யாருமே சொல்லலை. தினேஷ் இல்லை வெளியே உள்ளேருந்து வரவங்க மாயா நல்லா விளாட்றாங்க, செஸ் பிளேயர் மாதிரி விளாட்றாங்கன்னு சொல்லி பில்டப் கொடுத்தாங்க கரெக்டாக உள்ளே வந்தவங்க எல்லாருமே. பட் ஆனால் ஓட்டில் ரிஃப்ளெக்ட் ஆக மாட்டேங்குதே, அது ஏன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு இது. அதுக்கு அவங்க உதாரணம் சொல்கிறாங்க, அடி வாங்கினவன் நான், கப்பு உங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி பூர்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அது உடனே திருப்பி சொல்லு, மறுக்கா மறுக்கா சொல்லு அப்படின்ற மாதிரி பூர்ணிமா வந்து அவங்க கேட்க, அவங்களும் வந்து நீங்கள் ஸ்ட்ராங் பிளேயர் தான், நீங்கள் ஸ்ட்ராங் பிளேயர் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது உண்மை தான், ஒத்துக்கிறேன், நானும் ஒத்துக்கிறேன். She is very strong player, she is very dirty game, பயங்கரமாக கேவலமாக ஆடுறது. பட் அர்ச்சனா அப்படி ஆடலை, அர்ச்சனா கேமே ஆடலை. அவங்க பாட்டு அவங்களுக்கு வந்த அட்டாக்கை திருப்பி ட்ரீட் பண்ணாங்க, ஃபன் பண்ணாங்க, இது பண்ணாங்க, அவ்வளோதான். அவங்களுடைய பங்களிப்பு இந்த கேமில் இவ்வளோ தான் அப்படிங்கிறது தான். பட் அது நியாயமாக இருந்து மக்களுக்கு பிடித்த மாதிரி இருக்கிறதுனால டைட்டில் வின்னர், அவ்வளோதாங்க என்னுடைய புரிதல். ஸோ மாயா புரியும் எப்போ புரியும் தெரில, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.